ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை ஏழு முறை சொல். உனக்கான நாளை நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும். இந்த பதிவினை முழுவதுமாக கேள் என் செல்லமே, மிகவும் சந்தோஷப்படுவாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் யாருக்கும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டுமே காரணமாகும். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது, மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. அனைத்துக்கும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே விழு கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். கொடுத்த பின்பு பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். நான் சொல்வதை உணர்ந்திருப்பாய். இதை நீ மனப்பூர்வமாக பல இடத்தில் அனுபவித்திருப்பாய். ஏன் அந்த இடத்தில் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. ஆம் செல்லமே, தைரியமாக இரு, பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உனது துயரங்களை போக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சற்று பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. வாழ்க்கையில் உனக்கு என்னதான் இல்லை? என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கிறது. நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் முருகப்பெருமானை விட பெரியது எதுவுமே இல்லை. அப்படித்தானே? உன்னுடைய துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். அந்த நாள் கூடிய விரைவில் எல்லாம் வந்துவிடும். நீ விரும்பும் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே இந்த முருகப்பெருமான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே.
உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்க்கையில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்களை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டோம். ஆம் செல்லமே, அதேபோல்தான் நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடமே நீ சொல்லிக்கொண்டே இரு. சொல்லித்தான் பாரேன், பிறகு எங்கிருந்து தைரியம் இப்படி நமக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. கலங்காதே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நிச்சயமாக நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பயிருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. அது இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கென்று ஒரு சில கஷ்டங்கள் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன் வரவில்லை என மட்டும் வருந்தாதே. அதற்காகத்தானே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்காக. கவலைப்பட்டால் மனம் நொந்து போய்விடும். மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு, மனம் தளர்ந்து விடாதே. உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. சிக்கல்களில் இருந்து நீ சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரார்த்தனை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாகச் சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உனது அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ உனது நண்பர்களோ உனக்கு வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் உன் நண்பர்களே இருக்கின்றார்கள், இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி நல்லவர்கள் போல பழகி உன் பின் முதுகில் குத்த ஏமாற்றிய அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகின்றோம். உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் உனக்காக என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பாகும்.
ஆகவே என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதற்காக பயப்படக்கூடாது. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. ஏனென்றால் பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளை அடைய நீ இனியும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையை அறிவேன். உன் கஷ்டம் சிறிது சிறிதாக குறையும். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானது ஒரு நல்ல செய்தியை நீ கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கப் போகிறது என் செல்லமே. உன்னை உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், புரிந்தவர்கள் அனைவரும் சேருகின்ற நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுதில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். காத்து கொண்டிரு. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் பக்குவமும் தெளிவும் தேவைப்படுகிறது. பக்குவத்தை நீ கற்றுக்கொள்ளத்தான் இந்த மாதிரியான ஒரு சில கஷ்டங்களை உனக்கு நடக்கின்றது. அமைதியாய் சும சுமூகமான முறையிலே ஒரு விஷயத்தை கையாளும் பண்பை மட்டும் நீ கற்றுக்கொள். ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நீ பயிலும் கல்வியே உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான பாடமாக உள்ளது. ஆகவே உன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு ஒரு சில சில சூழ்நிலைகளை உருவாக்குவது உன் கையில்தான் இருக்கிறது. அப்படி சூழ்நிலைகளை உருவாக்கினால் உனக்கான வெற்றி நிச்சயம்தான். ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ இரவு வந்தவுடன் பயப்படுகிறாய். தூங்குவதற்கு உன் மனம் தயங்குகிறது. உன்னால் தூங்க முடியவில்லையே என்று பதபதைக்கிறாய். அதற்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறேன். இன்று இரவு தூங்கும் முன் இதை ஏழு முறை சொல் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக சொல். நிம்மதியான தூக்கமும் நாளை திடீர் திருப்பமும் கிடைக்கும். அது என்ன ஒரு மந்திரம் தெரியுமா?
ஆறெழுத்து மந்திரமாம், அற்புத மந்திரமாம், அதிசயம் நிகழ்த்தும் மந்திரமாம். ஓம் சரவணபவ என்று ஏழு முறை சொல்லிவிட்டு தூங்கு தங்கமே. நிச்சயம் நாளைய விடியலில் திடீர் திருப்பம் கிடைக்கும். கேட்டால் சந்தோஷப்படுவாய். சொல்லிவிட்டு தூங்கு, நம்பிக்கையோடு சொல்லிவிட்டு தூங்கு. இந்த முருகப்பெருமானை நினைத்து நாளைய விடியல் உனக்கான விடியல். ஓம் முருகா போற்றி போற்றி.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.